Olipedia வெளியிடும் ஒலிப்புத்தகம். காகிதம். ஆசிரியர் மேலாண்மை பொன்னுச்சாமி. குரல் வெண்பா. ஒலிப்புத்தகம் உரிமம் கிரியேட்டிவ் காமன்ஸ். எல்லோரும் கேட்கலாம், பகிரலாம். இந்த மின்னூலுக்கு பங்களித்த தமிழ் விக்கி மூலம் பங்களிப்பாளர்களுக்கு நன்றி. டக்கருக்கு மண்ணள்ளி விடப் போயிருந்தான் செபாஸ்டியன். பாடுபட்ட அலுப்பையெல்லாம் குளித்துக் கழுவி விட்டு வருகிறான். பொழுதடைந்து விட்டது. இன்னும் இருட்டவில்லை. மயங்குகிற மேகத்து வெளிச்சம். செபாஸ்டியனுக்கு கருத்த திரேகம், ரோமம் அடர்த்தி, வைரம் பாய்ந்த புஜத்தை குளிரச் செய்து உலர்கிற நனைந்த ஈரத்துண்டு. ஈர வேட்டியை நாலாக மடித்து இடுப்பில் கட்டியிருந்தான். குடங்கையில் வெறும் தூக்குச் சட்டியின் கிலு கிலுப்பு. அதற்குள் பீடி தீப்பெட்டி வாங்கின சம்பளம். ஆறு மணி பஸ் புழுதியை கிளப்பிக் கொண்டு திரும்பிப் போகிறது ராசபாளையத்துக்கு. புழுதிப்படுதாவை காற்று இழுத்துச் செல்ல வெளிப்படுகிற ராமலிங்கம் கபில நிற கதர்துண்டை தோளில் போர்த்தியிருந்தார். ஏண்டா செபாட்டி, டக்கருக்கு போனியா? ஆமா சாமி. நாளைக்கு நமக்கு வாரியா? என்ன ஜோலிக்கு சாமி? கரிசக்காட்டிலே கரை போடணும். உடைப்பெடுத்து ஓடையா புடுங்கி கிடக்கு, அதை அடைக்கணும். அப்படியா சாமி என்று தயக்கமாக இழுத்தான். சட்டென்று வரல்லே சாமி என்று சொல்லவில்லை. ராமலிங்கம் முகத்தில் ஒரு சின்ன மகிழ்ச்சி, காரியம் கைகூடி வருகிற திருப்தி, வேப்பம் பழத்தை விழுங்கிய மைனாவின் சந்தோஷம், முகச் சுருக்கம் மறைகிற மென்னகை. அப்பச்சரி, நீ வேலைக்கு வாரியா செபாட்டி? நானும் ஊரெல்லாம் பேயா சுத்திட்டேன். ஒவ்வொரு பயலா தொண்ணாந்து மிகக் கெஞ்சி பாத்துட்டேன். எந்த பயலும் வரவே மாட்டேங்கான். ஆமா சாமி, நம்ம ஊர்ல இப்ப ரொம்ப ஆளுக்கு கிராக்கிதான். கூலி வேலைக்கு வர்றவங்க எல்லாம் கொய்யா பழ வியாபாரத்துக்கு போறாக, கேரளாவுக்கு ஐஸ் விக்க போறாக. சம்சாரி வேலைகளுக்கு ஆளு தட்டுப்பாடாயிருச்சு. நீ சொல்றதும் சரிதான். உடம்பு வளைஞ்சு மம்பட்டி புடிச்சு உழைக்கிறதுக்கு கரியெல்லாம் வலிக்குது. மேனி அலுங்காம காசு பாக்க நினைச்சு ஏவாரத்துக்கு போய் ஏமாத்தி திரியிறாங்க நம்ம பயக. காட்டு வேலைக்கு ஆளு இல்லாம போச்சு. நீங்க சாமி அவங்க பண்ற கொடுமையும் அப்படித்தானே இருக்கு. வேலைக்கு வர்ற கூலி சனத்தை கொன்னு புழியணும்னு குறியா நிக்கீகள்லே. மனுஷன மனுஷனா மதிக்க மாட்டீங்கிறீர்களே. ஏண்டா குடுக்கற கூலிக்கு வேலை வாங்க வேண்டாமா? அதுக்கும் ஒரு அளவு இல்லையா சாமி? அளவு என்ன வேண்டி கிடக்கு மயிரளவு? அதான் ஆள் கிடைக்காம இப்படி தெரு தெருவா அலையிறீக. அந்த மயிரெல்லாம் நீ காப்பாத்த வேண்டாம். இது எதுக்கு வளவளா பேச்சு? நீ நாளைக்கு வாரியா இல்லையா? அதை சொல்லுடா. நான் வரல சாமி, டக்கருக்கு போவணும். ராமலிங்கம் முகத்தில் வந்து அப்பிய ஏமாற்றம், நம்பிக்கை வெளிச்சம் இருட்டாக மாறிய வேகம், சுள்ளென்று பாய்ந்த கோபம். விரைத்து கடுகடுத்த அவரது முகத்தை பார்த்து உள்ளூர ரசித்தான். அவருக்கு கண்கள் இடுங்கின. பிறகு எதுக்கு இம்புட்டு நேரம் பேச்சை இழுத்தே? சாமியவுக்கிட்டே பேசுறதும் குத்தமாய் போச்சா?
செபாஸ்டியன் உதட்டில் எட்டி பார்த்த நமுட்டுச் சிரிப்பு. ஆள் தேடி ஆவலாய் பறந்து வருகிறார் என்றறிந்து கொண்டுதான் இழுத்தடித்தான். ஆசை காட்டி ஏமாற்றுகிற ஒரு சின்ன விளையாட்டுத்தான். இவனது நமுட்டுச் சிரிப்பில் ராமலிங்கம் கொதித்துப் போனார். ஏலே, ஒஞ்சாதி குசும்பையா காட்டுதே? சாதி சொல்லித் திட்டிய பின்னும் ரோஷப்படாமல் சிரிக்கிற செபாஸ்டியன். விளையாட்டை விளையாட்டாகவே எடுத்துக்கொள்கிற இயல்பு. வெறுத்துப் போய் விலகிப் போகிற ராமலிங்கம் ஆத்திரமூர்க்கமாய் சீறிப்பாய்கிற முணுமுணுப்பு. வர வர காலடியிலே கிடந்த எளிய சாதிப் பயகளுக்கு மப்பேறிப் போச்சு. மட்டு மரியாதையில்லாம வாய் நீளுது. இழுத்து வச்சு அறுத்தாத்தான் கொழுப்பு அடங்கும். அவரது முணுமுணுப்பில் முகம் காட்டிய குரூர வன்மம். போகிற வழியில் டீக்கடை முடிகிற நேரம். பால் சட்டி ஒரு சாயலாக உட்கார்ந்திருந்தது. டீ குடித்துவிட்டால் பசி சற்று அடங்கும். வீட்டிற்குப் போனால் சண்டை சத்தம் வராமல் இருக்கும். சாமி, டீ இருக்கா? இருக்கு. ஒன்னு போடுங்க சாமி. சன்னாசித் தேவரும் முத்தைய நாடாரும் எல்லப்ப நாயக்கரும் எவர் சில்வர் கிளாஸில் டீ குடித்துக் கொண்டிருந்தனர். இவன் கைக்கும் டீ வந்தது. பூ போட்ட கண்ணாடி கிளாஸில் ததும்பிய டீயில் பாலாடை இணுக்குகளாக மிதந்தன. பீடியை பற்ற வைத்துக் கொண்டு நடந்தான். ஊரைக் கடந்தால் பாலம், விளக்குப் பாதையில் நடந்தால் இவனது தெரு. மிஞ்சிப் போனால் முப்பது வீடுகள், கூரை வீடு. நாள்பட்டுப் போன கூரை கருத்துப் போய் சாம்பலாய்க் கிடந்தது. கூரை முகடு கிழிந்து கிடந்தது. வீட்டிற்கு முன்பு அகலமான முற்றம். கூரை வல்லடைக்கு கீழே கட்டியிருந்த கயிற்றுக் கொடியில் ஈரத்துண்டை காய போட்டான். மொடமொடத்து கிடந்த கைலியை உருவி கட்டிக்கொண்டான். உள்ளிருந்து ஞானத்தாயின் சத்தம். வந்தாச்சா? ம். சம்பளம் வாங்கியாச்சா? ம். வவுக்கு மாடத்திலே ஒரு காகிதம் கிடக்கு. எப்ப வந்துச்சு? இப்பத்தான். எங்க இருந்து? திருச்சியிலே இருந்து. செபாஸ்டியனுக்குள் ஊற்றெடுத்து பீச்சிய சந்தோஷம். குப்பென்று பூத்துச் சிரித்த பூவாசம். மனசுக்கு கால் முளைத்து பரபரத்தது. திருச்சியில் இருக்கிற அக்கா, அக்காவின் மகன் பாக்கியம் தீயணைப்புப் படையில் சேர்ந்து ஒரு வருஷமாகிறது. இங்கு வந்ததே இல்லை. நகரத்திலேயே பிறப்பு, படிப்பு, பணியெல்லாம். மகளை எப்படியாவது பாக்கியத்துக்கு கட்டிக் கொடுத்துவிட வேண்டும் என்று இவனது ரொம்ப நாள் ஆசை, ஜென்ம கனவு. காகிதத்தை எடுத்து விரித்தான். பழுப்பு நிற இன்லண்ட். அன்புள்ள மாமா என்று துவங்கி எல்லாருடைய நலனைச் சொல்லி விசாரித்து, வருகிற சனிக்கிழமை கிராமத்திற்கு வருகிறேன், கிராமத்தையும் தங்களையும் பார்க்க ரொம்ப ஆசை என்று முடித்திருந்தான் பாக்கியம். வா மருமக புள்ளே வா, என்னையும் ஊரையுமா பார்க்க ஆசை உனக்கு என்று குதூகலமும் குறும்புமாக நினைத்துக் கொண்டான். இடுப்பில் குடத்துடன் ஆட்டுக்குட்டியாகத் துள்ளிச் செல்லும் மகளை பார்த்துக் கொண்டான். அவனுக்குள் முடிச்ச விழுந்து வாசம் பரப்புகிற புன்னகை. காகிதத்தை மறுபடியும் படித்தான். படிக்க படிக்க திகட்டாத காகிதம். உணர்வுகளின் சகல அணுக்களிலும் இனிமையாய் கரைகிற செய்தி. அவனது ஆயுள் கனவுக்கு கால் முளைத்து கம்பீரமாக நடக்கப் போகிற நம்பிக்கை. ரெக்கையடித்து ஜிவ்வென்று பறக்கிற நினைவுகள். பட்டணத்திலே படிச்சு வளர்ந்த புள்ளையாண்டான் பட்டிக்காட்டிலே புழுதியிலே வளர்ந்த நம்ம புள்ளையை கல்யாணம் முடிப்பானா?
சும்மாதான் வந்தேன் என்று உதட்டை பிதுக்கிவிட்டாள். கல்லெறிபட்ட பறவையாக சொத்தென்று சுடுபுழுதியில் விழுகிற நினைப்பு, நெருடலான உறுத்தல், பக்கென்றாகிப் போகிற மனச்சூன்யம், அடிவயிற்றில் கலக்கம். தடியால் அடித்து தண்ணீர் விலகுமா என்று தன்னைத்தானே தேற்றிக் கொள்கிற அவன். ஆயிரம்தான் வேற்றுமை இருந்தாலும் அக்கா மகன் என்கிற பந்தம் அற்றுப்போகுமா? அவனுக்குள் மீண்டும் கசிவெடிக்கிற ஊற்றுகள், மனசின் சகல மூலைகளிலும் பரவிப் படர்ந்து குளிரச் செய்கிற நம்பிக்கைச் சுனைகள், அருஞ்சுனைகள். செபாஸ்டியன் சனிக்கிழமையை வெறித்தனமாக எதிர்பார்த்தான். சனிக்கிழமை டக்கருக்குப் போகவில்லை. காலையிலிருந்தே ஒரு வகையான படபடப்பு, பரபரப்பு, இன்னதென்று விளங்காத குழப்பம். பாக்கியம் வந்தால் அடையாளம் தெரியுமா? பத்து வருஷமாயிற்று திருச்சியில் அவனை பார்த்தது. எவ்வளவு ஞாபகப்படுத்தினாலும் பிடிபட மறுக்கிற முகம், டவுசரும் சட்டையுமாக மனசுக்குள் வந்து போகிற ஒரு சிறுவத் தோற்றம். ஞானத்தாயும் வேலைக்குப் போகவில்லை. வீட்டில் வளர்கிற கோழிகளில் ஒரு முட்டை கோழியை குறிவைத்திருந்தாள். மகள் தெரசம்மா தரையில் கால் பாவாமல் ஓடித் திரிந்தாள். செபாஸ்டியனுக்கு மதியக்கஞ்சி இறங்கவே மறுத்தது. மனத்ததும்பல். பாலத்தைக் கடந்து ஊருக்குள் வந்துவிட்டான். மூன்று மணி பஸ்ஸை எதிர்பார்க்க மாறி மாறி பீடியும் டீயுமாக பொழுது நகர்ந்தது. ஒரு நிலைப்படாத மனசில் அலைபாய்கிற நினைவுகள், எங்கோ ஓடுகிற டக்கரின் இரைச்சல், மோட்டார் பைக் சத்தமெல்லாம் இவன் மனச்செவிக்குள் பஸ் மயக்கத்தை ஏற்படுத்தின. அடிக்கொரு தடவை பஸ் வரும் திசையை பார்த்துக் கொண்டான். ஆவலின் விளம்பில் துடித்தாடுகிற மனசு. பஸ் வந்துவிட்டது. இறங்குகிற முகங்கள் எல்லாம் அறிந்து பழகிய முகங்கள். ஆசைக்குரிய வேற்று முகம் எதுவுமில்லை. உருமிக் கொண்டிருந்த பஸ் நகர்ந்து இவனை கடந்தது. எழுந்த புழுதியும் ஏமாற்றமும் இவனை போட்டு அமுக்கியது. ரெக்கையொடிந்த ரணத்தில் இவன் சற்று தூரம் போன பிறகு பஸ்ஸுக்குள் ஒரு சின்ன சலசலப்பு, சலிப்பும் எரிச்சலுமாய் சத்தமிடுகிற கண்டக்டர், கோபச் சீறலாக ஒரு விசில் இரைச்சல். நின்ற பஸ்ஸிலிருந்து இறங்குகிற ஓர் இளைஞன். சூட்டும் சட்டையும் தோளில் தொங்குகிற பேக்கும் காலில் போட்டிருக்கும் பூட்ஸும் பார்த்தால் ஏதோ ஒரு பெரிய ஆபீசரைப் போல. சுற்றும் முற்றும் திரும்பி பார்க்கிற அந்த இளவட்ட முகத்தில் ஒரு திகைப்பு. முன்பின் பார்த்தறியாத ஒரு கிராமியச் சூழலின் கற்றையான மோதலில் வந்த திகைப்பு. தொக் தொக்கென்று ஓடுகிற செபாஸ்டியன், அவனுள் மீண்டும் ஓடி வருகிற இவனை ஒரு பிடிமானத்தோடு பார்க்கிற அந்த இளைஞன். நீ நீ பாக்கியந்தானே? ஆமா. அப்ப நீங்க நீங்க தான் மாமாவா? ஆமா, நான் தான். விடிஞ்சதுல இருந்து இப்ப வந்துருவே அப்ப வந்துருவேன்னு காத்து கிடந்தேன். கண்ணு பூத்து போச்சு. செபாஸ்டியன் மனசுக்குள் திக்குமுக்காடல், மகிழ்ச்சியின் கூத்தாட்டம், தத்தளிப்பு. ஆள் வளர்த்தியாயிருந்தான். நிழல் வாட்டத்திலேயே வளர்ந்த நிறக்கனிவு, பாலிஷான முகம், கட்டி மீசை, எந்த ஜில்லா கலெக்டரோ என்று மலைக்க வைக்கிற கம்பீரம். அவனோடு சேர்ந்து சமதையாக நடப்பதில் செபாஸ்டியனுக்கு ஏகப்பட்ட பெருமிதம். விம்மி புடைக்கிற எண்ணத் ததும்பல், போதையேறி போன மாதிரியோர் மதர்ப்பு மனசுக்குழி. அக்காவை பற்றி, மாமா பற்றி, பிள்ளைகள் பற்றி, உறவுக்காரர்கள் பற்றியெல்லாம் குசலம் விசாரித்துக் கொண்டே நடக்கிற செபாஸ்டியனுக்குள் நாலா திசைகளிலும் மூர்க்கமாய் பாய்கிற நினைப்புகள்.
நடை நடையாயிருக்க, பேச்சு பேச்சாக இருக்க மனம் சுற்றுமுற்றும் பார்த்தது. தன்னை யார் யார் பார்க்கிறார்கள், யார் இது புதுசா இருக்கு என்ற கேள்விக்குறியில் நெறிகிற கண்கள் எது எது என்று எல்லாவற்றையும் கவனித்த போது தாழாத பெருமிதம். வீட்டுக்குப் போனா டீ இருக்குமா, பால் இருக்குமா, இங்கே டீ குடித்துவிட்டு போய்விட்டால் நல்லதே. அப்படியா சொல்லுறீங்க? பாக்கியம், நம்ம தெருவிலே ஒண்ணும் இருக்காது, இங்கேயே டீ குடிச்சிட்டு போயிருவோமா? டீயா மாமா? ம், இங்க நல்லா இருக்குமா? பட்டிக்காடுதான், ஆனா டீ ரொம்ப ருசியா இருக்கும். சரி, சாப்பிட்டுருவோம். டீ கடை முன் நின்றனர். கடைக்குள் ராமலிங்கமும் மற்ற ரெண்டு மூணு பேரும் எவர் சில்வர் கிளாஸ்களில் டீ குடித்துக் கொண்டிருந்தனர். கடைக்கு வெளியே நின்று கொண்டே பூ போட்ட கண்ணாடி கிளாஸில் டீ உறிஞ்சிக் குடிக்கிற ரெண்டு பேர். எல்லார் முகங்களையும் முக வித்தியாசங்களையும் உன்னிப்பாக பார்த்தான் பாக்கியம். அவனுள் ஓடுகிற மர்மமான நினைப்பு. செபாஸ்டியனோடு டிப்டாப்பாக வருகிற நகர வாலிபனை வியப்பாக பார்த்துச் சிரித்தார் கடைக்காரர். என்ன செபாட்டியார் இது? எம் மருமகன், அக்கா மகன், திருச்சியிலே இருக்கான். அப்படியா? ஆமா சாமி, ரெண்டு டீ போடுங்க. பட்டணத்து பான புள்ளையாண்டான், நல்லா போடுங்க. அசத்திருவம். செபாஸ்டியனின் பெருமித பூரிப்பை புரிந்து கொண்டு கடைக்காரரும் ஜாலியாகச் சிரித்தார். பூ போட்ட கண்ணாடி கிளாஸ்களை கழுவினார். பாக்கியம் எல்லாவற்றையும் நுட்பமாக கவனித்துக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் ஒரு மாறுதல், ஓர் இறுக்கம், அவமதிக்கப்பட்ட கொதி உணர்வின் பீரிடலை கட்டுப்படுத்த சிரமப்படுகிற பிரயத்தனம், வெறுப்பின் கடுமை. டீ வேண்டாம் மாமா. ஏம்பா? வேண்டாம், வாங்க வீட்டுக்குப் போவோம். ஏன் பாக்கியம்? ஒண்ணுமில்லே. இவன் முகமாற்றத்தில் ஏகமாக பதற்றமடைந்து கலவரப்படுகிற மாமா. அவரின் அறியாமை, உடைத்துச் சொல்ல முடியாத தர்ம சங்கடம். முள்மேல் நிற்பவனைப் போல தவித்தான். கடைக்காரர் பக்கம் திரும்பினான். முகத்தில் அதே சிடுசிடுப்பு. கண்ணாடி கிளாஸ் வேண்டாம், சில்வர் கிளாஸ்லே டீ போடுங்க. கடைக்காரர் முகத்தில் திகைப்பு. சட்டென்று கோபமாக நிறம் மாறுகிற திகைப்பு. சிரமப்பட்டு சமாளித்துக் கொண்டு சங்கடமாகச் சிரித்தார். என் தம்பி, கண்ணாடி கிளாஸ்லே தானே போடுறேன், அருமையான பூ போட்ட கிளாஸ். அதுக்கில்லே, சில்வர் கிளாஸ்லயே போடுங்க. எதுக்கு? சில்வர் கிளாஸ் இருக்குல்ல, டீ போடத்தானே வச்சிருக்கீங்க. அதுக்கில்லே, அது வந்து அதாவது கண்ணாடி கிளாஸ் தானே சுத்தம். அதெல்லாம் எனக்கு தெரியும், சில்வர் கிளாஸ்லயே நீங்க போடுங்க. என்னப்பா இது, விதண்டாவாதம் பண்றே? கிளாஸ்லே டீ கேக்குறது விதண்டாவாதமா? நாங்க போட்டு கொடுத்ததை குடிச்சிட்டு போக வேண்டியதுதானே, எல்லாரும் போகலே. காசு வாங்குறீங்கல்ல, நாங்க கேட்டதிலே கொடுக்க வேண்டியதுதானே.
காலமுரணின் சமூக கைகலப்பாக அங்கு முறுக்கேறியிருந்த பிடிவாதம். சூழலையே வெக்கையாக்கிவிட்ட வாய்ச்சண்டை. சுற்றி நின்றவர்களிடம் பதைப்பும் ஆத்திரமுமாய் உணர்வுகள். கடைக்காரருக்குச் சுள்ளென்று கோபம் வந்தது. ஆத்திரமும் மூர்க்கமுமாய் செபாஸ்டியனை பார்த்தார். பாக்கியமும் பின்வாங்குவதாக இல்லை. அவன் நின்ற வைராக்கியத் தொனியே கடைக்காரரிடம் ரொம்ப ஆத்திரத்தை மூட்டியது. காசு கொடுத்தா எது வேணும்னாலும் கேப்பியா? நாங்க குடுத்துறணுமா? எங்க வீட்டு பொண்ண கேப்பே, குடுக்கணுமா? இப்ப நீங்க தான் விதண்டாவாதம் பேசுறீங்க. செபாஸ்டியனுக்கு குலை பதறி வந்தது. விஷயம் விபரீதமாகிக் கொண்டிருப்பதாக உணர்ந்தான். உள்ளூர உதைப்பு. என்னென்ன நாசக்காடு வந்து சேருமோ என்று மனசுக்குள் மருகினான். பீதியும் கிலியுமாக நடுங்கினான். உள்ளிருந்து ராமலிங்கம் வெறுப்பும் குமைச்சலுமாய் கத்தினார் கடைக்காரரிடம். பொண்ணு மட்டுமா கேப்பாக? இப்ப இருக்கிற எளிய சாதிக்கார பயகளுக்கு தலையிலே கொம்பு முளைச்சிருக்கு, எல்லாமே கேப்பாக. சுற்றி நின்றவர்களும் கோபம் கோபமாக பாய்ந்தார்கள். குதர்க்கமாக கடித்துக் குதறினார்கள். பாக்கியம் அசரவில்லை. இப்ப டீ தரப்போறீகளா இல்லையா? என்னப்பா ஊர் நிலவரம் தெரியாம சட்டம் பேசுறே? நீங்க தான் சட்ட நிலவரம் தெரியாம பேசுறீங்க. தீண்டாமை கோர்ட்டுக்கு நான் இப்ப போனா என்னாகும் தெரியுமா? ஆறு மாசம் நீங்க உள்ள போகணும். இந்த வட்டாரத்துக்கு ஸ்ரீ வில்லிபுத்தூர்லே கோர்ட். நான் போகட்டுமா? என்ன நீ ஊர் விட்டு ஊர் வந்து எங்களை அரட்டி பாக்குறியா? நீங்க தான் கால நிலவரம் தெரியாம அதிகாரம் பண்றீங்க. கோர்ட் என்றவுடன் கடைக்காரர் முகத்தில் ஒரு மிரட்சி. திக்கென்று பேச்சை நிறுத்திவிட்டார். ஆனால் ராமலிங்கம் விடுவதாக இல்லை. தங்கு புங்கென்று குதித்தார். தரிய முறிய விழுந்தார். பயங்கரமாக எகிறிக் கொண்டு பாய்ந்தார். கோர்ட்டுன்னா பயந்துருவாகன்னு நினைச்சியா? பெரிய கோர்ட். நாங்க பாக்காத கோர்ட்டா? இந்த ஊரு சட்டத்தை மீறின கோர்ட்டா உலகத்துல இருக்கு? பாத்துருவோமா? பாத்துருவோம். எங்க போனாலும் எளியவன் எளியவன் தானே, சாதி இல்லாமலா போயிரும்? எளியவன் தான், அவனும் மனுஷன்தானே. மனுஷ உரிமைய பறிக்கிற அதிகாரம் இப்ப எந்த கொம்பன்கிட்டேயும் கிடையாது தெரியுமா? மாறி மாறி பேசி சூடேற்றிக் கொண்டிருந்த ராமலிங்கத்தையும் மற்றவர்களையும் கடைக்காரர் சமாதானம் பண்ணி அடக்கினார். அவருக்குள் கோபத்தை மீறின பயம், வம்பு வந்து சேருமோ என்கிற பதற்றம். சரி சரி தம்பி, உங்களுக்கு சில்வர் கிளாஸ்லே தானே டீ வேணும், போட்டுத்தாரேன். தங்க கிளாஸ்லே கேட்டாலும் தாராளமா போட்டுத்தாரேன், தந்துதானே ஆகணும். கடைக்காரரின் அந்த பாவனை பணிவே பெரும் சாட்டையடியாகச் சுளிரிட்டது செபாஸ்டியனுக்கு. அடர்த்தியான கோபத்தின் கற்றை தாக்குதலாக இருந்தது. உங்க டீயை நீங்களே வச்சுக்கோங்க. பாக்கியம் விறுவிறுவென்று நடந்தான். பட்ட அவமானத்தின் கொதிப்பு அவன் நடையின் வேகத்தில். செய்வதறியாத தவிப்பில் செபாஸ்டியன் கனல் பறந்த இவர்கள் முகங்களை பார்த்துவிட்டு மருமகன் பின்னால் நடந்தான். கடையில் ஆள் ஆளுக்குப் பாய்ந்து சீறுகிற குரல்கள். தலை கீழாய் மாறி தருதலையாகிப் போன காலம் பற்றியும், தலையை தரையிலே ஊனி நடக்கிற எளிய சாதிக்காரங்க பற்றியும் அனல் பேச்சுகள், குதிப்பான சொற்கள்.
இது எதில் போய் முடியுமோ என்ற பயத்தில் செபாஸ்டியன். இத்தனைக்கு மத்தியிலும் மருமகனைப் பற்றிய புதுவகையான பெருமிதம். இதுக்குள்ளே இம்புட்டு விஷயம் இருந்திருக்கா? இதெல்லாம் தெரியாம இம்புட்டு காலமா வெறும் மண்ணா கிடந்திருக்கமே. மனசின் ஆழத்தின் மடியில் சின்ன சின்ன ஒளிக்கீற்றுகள். பாக்கியம் அவனுக்கு நிறைய விஷயங்களை உணர்த்திவிட்டு மறுநாளே போய்விட்டான். பத்து நாளைக்குப் பிறகு ஒரு பழுப்பு நிற இன்லண்ட் காகிதம் நடுக்கத்துடன் திருச்சிக்குப் போனது அந்த ஊரிலிருந்து. நீ போன பிறகு இங்க நடந்த கொடுமை கொஞ்சமில்லே. ஊர் பஞ்சாயத்து வாக்குவாதம் அடிதடியாகி நம்ம வீடுகள் ஏழு சாம்பலாகி போச்சு. நம்ம சொந்தக்காரங்க பதினாறு பேர் மேலே போலீஸ் கேஸ். போலீஸ் புகுந்து நடத்தின கூத்து பேய் கூத்து. பொண்டு பிள்ளைக நாசக்காடாகி போச்சு. தெரசம்மா எப்படியோ தப்பிச்சிட்டா. நம்மள மனுஷங்களா மதிக்கிற நல்ல மனுஷங்க ஊருக்குள்ளேயும் சில பேர் இருக்காக. அவங்க சப்போர்ட்லே நிலைமைய சுமூகமாக்க பேச்சுவார்த்தை நடக்குது. என்ன ஆகுதோ தெரியல.